மேஷராசி என்பர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வாரமாக அமைகின்றது. ராசியாதிபதியா இருக்கக்கூடிய அங்காரகன் ராசிக்கு 6ஆம் இடத்துல சத்ருபாவத்துல இருக்கார். அதே போல இந்த வாரம் தொடங்கும் போது சுகாதிபதியா இருக்கக்கூடிய சந்திரன் அஷ்டமத்துல இருந்து வாரம் தொடங்குகின்றது. ஆனா அந்த சந்திரன் அஷ்டமத்துல இருந்து சந்திராஷ்டமம் இருந்த போதும் கூட இந்த வாரத்துல அவர் ராசியாதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாயுடைய மேஷ ராசிக்கு இன்னொரு வீட்டுக்கு செவ்வாய் அதிபதியா இருப்பார்ல viruchigam, அந்த செவ்வாயுடைய தொடர்பு சந்திரனுக்கு இருக்கு. அப்படின்றதுனால உங்களுக்கு உறுதி இருக்கும். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் மனம் தளர்ந்து போயிடாம இதெல்லாம் சரியாயிடும், நம்மளால இதெல்லாம் கடந்து முன்னேற முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய உறுதி இருக்கும். அந்த மன உறுதி, மனோதிடத்தை கொண்டு உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து நீங்க முன்னேறக்கூடிய வாரமா இந்த வாரம் இருக்கு. உடல் உபாதை யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் நல்ல வைத்தியம் கிடைக்கும். யாரெல்லாம் ஒரு முக்கியமான பெரிய வேலையை எடுத்துட்டு, வீடு கட்டுற வேலை, கல்யாண வேலையை எடுத்துட்டு, இல்லை பிஸ்னஸ் சம்பந்தமா நிறைய பணம் தேவை, இன்னும் வேலையாட்கள் தேவை, போட்டியெல்லாம் சமாளிக்கணும் அப்படின்னு சொன்னா அதையெல்லாம் ஈடுகட்ட முடியும். அதற்கான பண வரவு கிடைக்கும், அதற்கான உதவி கிடைக்கும். இப்படியாக இந்த வாரம் உங்களுக்கு பாடுபட்டு பலனை அடைவீங்க, பிரச்சனைகளை தீர்க்க போறீங்க, அதற்கான வாரமாக இருக்கிறது.